இறைவனின் ஆவி நிழலிடவே இகமதில் அவர் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வாயால்
ஆண்டவன் அரசில் துயரில்லை என வானதிர பறைசாற்றிடவும் என்னை அழை
என்னை அழைத்தார்,
அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
அவர் தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிழலிடவே இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
இறைவனின் ஆவி நிழலிடவே குருடரும் ஒளியுடன் நடந்திடவும் குவலயம் நீதி திளைத்திடவும் அருள் நிறை காலம் அவனியிலே வருவதை வாழ்வின் காட்டிடவும் என்னை அழைத்தார்.
அருள் நிறை காலம் அவனிலே வருவதை வாழ்வினில் காட் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பலியினை தொடர்ந்திடவே.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார்.
அல்லேலூயா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இஸ்ரேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சீயோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூறுவார்களாக. நடனம் செய்து அவரது பெயரை போற்றுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையில் உள்ள அவர்களுக்கு வெற்றி அளித்து மேன்மைப்படுத்துவார்.
ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார், நீங்களும் சான்று பகர்வீர்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார், நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாது இருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்வோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். The Spirit of Truth, He will be my witness. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார், அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Ignorance of Christ is ignorance of God the Father. கிறிஸ்துவை அறியாமை தந்தையாகிய இறைவனை அறியாமைக்கு சமம்.
Where the human spirit fails, the Holy Spirit fills. Where the human spirit fails, the Holy Spirit fills. மனித ஆவி தவறும் பொழுது தூய ஆவி நிரப்புகிறார். அல்லது மனித ஆவி குறைவுபடும் பொழுது தூய ஆவி நிரப்புதலை செய்கிறார். இயேசு நம்மோடு இருக்கையில் நாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. கோணிலா வாளி அஞ்சேன், கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன். யாருக்கும், அரசனுக்கோ அல்லது மரண பயத்தில் யமனுக்கோ, இப்படி யாருக்கும் நான் அஞ்ச வேண்டிய தேவையில்லை. இறைவனுடைய அருள் இருப்பின். We must die to ourselves, to our own evil inclinations. We must live for God and for our brothers and sisters. தவறான விருப்பங்களுக்கு நமக்கு நாமே மரிக்க வேண்டும். நாம் கடவுளுக்காகவும் நம் சகோதர சகோதரிகளுக்காகவும் வாழ வேண்டும். இதுதான் உன்னதமான நிலை. சாதாரணமான நிலை சுற்றம், பற்றம், பந்தம், பாசம் இவைகளினால் இருப்பது. இதையும் தாண்டி வருவது. இவைகளை தாண்டி வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது மெழுகுதிரி எரிகிறது. அது எரியும் பொழுது என்ன நடக்கிறது? இருப்பவைகளை அழித்து, அனிகிலேட்டிங், எரித்து அது மேலே எழும்புகிறது. இருப்பவைகளை அழித்துவிட்டு அதனுடைய அசுத்தங்கள் எல்லாம் போய்விடுகின்றன. Through the cross, crown. It is the Lord's way, let it be also our way. சிலுவை வழி மகுடம், ஆண்டவர் வழி, அதுவே நம் வழியாகவும் இருக்கட்டும். இதுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடம். கஷ்டம், துன்பம் இவைகளின் வழியாக மாட்சி பெற வேண்டும். There is no easy way of going in an easy life. Cozy சேர்ல உட்கார்ந்துக்கிட்டு இருப்பது அல்ல. அதற்காக நாம் படைக்கப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஊசியானது பயன்படுத்தப்பட்டு கொண்டே இருந்தால்தான் பளபளப்பாக இருக்கும். இல்லை என்றால் துருபிடித்துவிடும். அப்படித்தான் வாழ்க்கையும். Prayer of Anselm. O merciful Father, who makes the sun to rise on the evil and the good, and sends rain on the just and on the unjust, in adversity grant us grace to be patient, in prosperity keep us humble. May we guard the door of our lips, may we lightly esteem the pleasures of this world and thirst after heavenly things through Jesus Christ our Lord.
இரக்கமுள்ள தேவனே, நல்லோர் மேலும் தீயோர் மீதும் சூரியனை உதிக்கச் செய்பவரே, நீதியுள்ளோர் மேலும் நீதியற்றோர் மேலும் மழை பொழியச் செய்பவரே, பிரச்சனைகள் மத்தியில் அமைதி காக்க எமக்கருளும். வளமையில் பணிவாயிருக்கச் செய்தருளும். நாவடக்கத்துடன் நடந்து கொள்ளவும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக விண்ணக காரியங்களையே நாடவும் எமக்கு அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். Let us pray. Renewed by the sacred mysteries, we humbly pray, O Lord, that following the example of Saint Dominic Savio, we may strive to profess what he believed and to practice what he taught. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக
நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ். Good morning and God bless all of you.